அனைவருக்கும் வணக்கம். இது Krishoba Academy யில இருந்து உங்க பிரியங்கா. என்னங்க எக்ஸாம்ஸ் வந்துருச்சு. ஸோ பரபரப்பா மாரத்தான் வந்து ஓட்டம் ஆரம்பிச்சாச்சு. ஸோ எல்லாருமே ஓடிட்டு இருக்கோம். இதுல ரெண்டு வகையா நான் சொல்றேன். அதாவது எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கக்கூடிய அஸ்பிரண்ட்டை ரெண்டு வகையா இப்போ இருக்கிற மென்டாலிட்டியை வச்சு சொல்றேன். ஒருத்தர் என்ன பண்றீங்கன்னா, கொடுக்குற எல்லாத்தையுமே அன்னன்னைக்கே கிளியர் பண்ணி லைவ் டெஸ்ட் அது இதுன்னு ஒன்று விடாம கிளியர் பண்ணி போயிட்டே இருக்கீங்க. அது 65 கொஷின் வச்சா அதில் 60 கொஷினுக்கு மேல அடிக்கிற அளவுக்கு தரவு பண்ணிடுறீங்க. அதே மாதிரி கொடுக்கக்கூடிய எல்லாத்தையுமே அன்னன்னைக்கு முடிச்சுட்டு தான் தூங்க போறீங்க. இது ஒரு சாரார். அது ரொம்ப ரொம்ப கம்மியான கேட்டகரியில இருக்கீங்க. இன்னொரு கேட்டகரி இருக்கீங்க. ஸோ அவங்களுக்கு தான் இந்த வீடியோ வந்து. ஸோ இந்த ஃபர்ஸ்ட் கேட்டகரியில நீங்க வர்றீங்க அப்படின்னா நீங்க கொஞ்சம் அப்படி ஓரமா இருங்க. ஸோ செகண்ட் கேட்டகரி, ஸோ நீங்க இங்க வாங்க. என்ன அப்படின்னா எக்ஸாம்ஸ் ஆரம்பிச்சாச்சு. ஸோ எல்லா எக்ஸாம்ஸையும் விட்டாச்சு. இந்த எக்ஸாம் வருமா வராதான்னு ஹேஷ்டேக் போட்டு போராட்டம் பண்ணலான்னு முடிவெடுத்து கடைசியில் ஒரு வழியாக இந்தாங்கன்னு எக்ஸாமை கொடுத்துட்டாங்க. ஸோ எக்ஸாம்ஸ் வந்துருச்சு, படிக்கிறீங்க இல்லைன்னு சொல்லலை. பட் ஆனால் சீரியஸ்னஸ் இல்லை. அந்த எக்ஸாமோட அந்த சிவியர் உங்ககிட்ட தெரியல. மாரத்தானில் ஓடாமல் நடந்து போயிட்டு இருக்கீங்க, எல்லாரும் முந்தி போயிட்டு இருக்காங்க. Slow and steady wins the race தான். பட் அதே ஸ்லோ அங்கேயே நின்றக்கூடாது இல்லையா? நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா படிக்கிறீங்க, பட் ஆனால் அந்த இடத்துலையும் உங்களுக்கு தூக்கம்னு ஒன்று வருது. அதையும் தாண்டி கஷ்டப்பட்டு படிக்கிறீங்க. பிரச்சனைகள்னு சில வருதுல்ல, அது எப்பவுமே நமக்கு வரும். அது இல்லாமல் நம்ம இருக்கமா? அது இருக்க தான் செய்யுது. நீங்கள் நாளைக்கு வேலைக்கு போனாலும் பிரச்சனை வரதான் செய்யும். ஆனால் என்ன பண்ணுறீங்க? பிரச்சனை, அதுக்கப்புறம் வந்து சண்டை, டிப்ரெஷன்ஸ், ஸ்ட்ரெஸ், இந்த பிரச்சனைகள்லாம் பெருசாக தெரிஞ்சு உங்களுக்கு எக்ஸாம் மேலே இருக்கிற பயம் குறைஞ்சிருச்சு. அதனால என்னென்னலாம் நடக்கும், அதை விட்டா என்னெல்லாம் நடக்கும்னு ஃபர்ஸ்ட்லாம் யோசிச்சு இப்போ எக்ஸாம் வந்ததுக்கு அப்புறமா அதை எப்படியா புடிச்சிடணும் அப்படின்னு ஒரே கடிவாளம் போட்ட மாதிரி போகிறதுக்கு மறந்துட்டீங்க. ஸோ ஸ்லோவாக போறீங்க, ரொம்ப ஸ்லோவாக போறீங்க. இந்த ஸ்லோ வந்து கண்டிப்பாக இது பெரிய பிரச்சனையாக வரும். நாளைக்கு வந்து எக்ஸாம் நியர்பைல நிற்கும் போது ஒரு நாள் வச்சு அந்த ஒரு நாள் இருந்தால் இதை ரிவிஷன் பண்ணிடுவேன், இந்த 2 நாள் இருந்தால் அதை நான் ரிவிஷன் பண்ணிடுவேனே, ஸோ ஏன் வந்து இந்த விட்டோன்னு இந்த 2 நாளையும் இந்த ஒரு வாரத்தையும் நீங்கள் அங்கே போய் தேடிட்டு இருப்பீங்க. இருக்கும் போதே பயன்படுத்திக்கோங்க, காற்றுள்ள போதே தூற்றிக்கணும், சரிங்களா? அப்போ இருக்கக்கூடிய காலகட்டங்களை வேஸ்ட் பண்ணாதீங்க. ஏன்னா எக்ஸாம்ஸ் ரொம்ப நியர்ல வந்துருச்சு. இப்போ கிட்டத்தட்ட சொல்லணும் அப்படின்னா ஒரு 120 நாள் இருக்கும். 120 நாளை விட குறைவாக தான் இருக்கும்னு வச்சுக்கோங்களேன், ஒரு அப்ராக்சிமேட்டாக சொல்கிறேன். ஸோ அப்போ அந்த காலகட்டம் எந்த அளவுக்கு நம்ம வாழ்க்கையில முக்கியம், ஆனால் எந்த அளவுக்கு இப்போ நம்ம உட்காந்துருக்கோம், வெயிட் பண்ணி ரெஸ்ட் எடுத்துட்டு இருக்கோன்றதை நீங்கள் பார்த்துக்கோங்க. அப்போ இப்படியே போச்சுன்னா ஒரு ஸ்டேஜில் ஸ்டார்டிங்கில் கொஞ்சம் இருக்காங்களே, ஓடிக்கிட்டே இருக்காங்களே, ஒவ்வொரு நாளைக்கும் கொடுக்குறத பட்டு பட்டு பட்டுன்னு முடிச்சுட்டு இருக்காங்களே, ஸோ அவங்களோட நீங்கள் எப்படி போட்டி போடுவீங்க அப்படின்றத யோசிச்சுக்கோங்க. இதில் வந்து போஸ்டிங் எந்த அளவுக்கு இருக்குன்றத நீங்கள் என்ன சொல்றது, பொதுவா வெளியில இருந்து பார்த்து இவ்வளோ போஸ்டிங் இருக்கு, இதுவே குறைவுன்னு சொல்றாங்க. ஆனா அதுக்குள்ள நீங்க எந்த கேட்டகரியில வருவீங்க, அந்த கேட்டகரியில உங்களுக்கு எந்த அளவுக்கு போஸ்டிங் இருக்கும் அப்படின்றதோடைய சிவியர் உங்களுக்கு தெரியணும். ஸோ போஸ்டிங்ன்றது உங்களுக்கு ரொம்பவே குறைவா இருக்கும். எல்லா கேட்டகரியும் பிரிச்சு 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 உள்ள போனோம்னா உங்களுக்கான இடம் ரொம்பவே அற்பமானது. அப்போ அதுக்கேற்ற அளவுக்கு எவ்வளோ எஃபோர்ட் நம்ம போட வேண்டியது இருக்கு இல்லையா? ஸோ வந்து கஷ்டத்தை அதிகமாக படுங்க. பின்னாடி வந்து நம்ம நல்லபடியாக நம்மளோட வாழ்க்கையை அமைச்சுக்கிறதுக்கு இது ரொம்ப மிக முக்கியமான காலகட்டம். ஸோ ரெஸ்ட் எடுக்காம என்ன பண்ணணும், அடுத்து நீங்க ஓட ஆரம்பிச்சிடணும், சரிங்களா? ஸோ ஒரு கேட்டகரி அப்படி ஓடிட்டு இருக்காங்க அப்படின்றத உங்களுக்கு சொல்றதுக்காக தான் இந்த பதிவு. ஸோ நீங்க நின்றாதீங்க, போய்கிட்டே இருங்க. கண்டிப்பா அடுத்த வருஷம் நீங்க ஒரு அரசு அதிகாரியா நான் சொன்னதை வந்து ரீகால் பண்ணணும். இந்த மாதிரி வந்து சொன்னாங்க, நம்ம இன்னைக்கு நிக்கிறோம் அப்படின்றத நீங்க ரீகால் பண்ணி பார்க்குற மாதிரி இருக்கும் அப்படின்றத நான் சொல்லிக்கிறேன். ஸோ அடுத்த அரசு அதிகாரியா தான் வந்து உங்களை அடுத்த வருஷம் நம்ம பார்ப்போம், சரிங்களா? இந்த வருஷமே படிச்சு முடிச்சு ஸ்டூடெண்ட் அப்படின்றதுல இருந்து வெளில வந்து அதிகாரியா நீங்க மாறிடுவீங்க. ஸோ ஆல் the best சொல்லிட்டு நல்லா படிக்க ஆரம்பிச்சிருங்க. இந்த மாதிரி ரெஸ்ட் எடுத்துட்டு இருக்கேன் அப்படின்லாம் இருக்கீங்க அப்படின்னா போதும், கவலையெல்லாம் ஒரு பக்கம் ஓரமா வைங்க. பிரச்சனைகள் நமக்கு வந்துகிட்டே தான் இருக்கும், அதுக்கு எந்த பஞ்சமுமே கிடையாது, அதுக்கு முடிவும் கிடையாது. தீர்வு ஒன்னே ஒண்ணு, ரிசல்ட். அதை ஜெயிச்சு காட்டுங்க. ஜெயிச்சவங்க சொன்னாதான் உலகம் கேட்கும். ஜெயிச்சுட்டு பேசுவோம். நன்றி.